பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸின் எண்பத்தாறாவது பிறந்தநாள் தமிழ்நாடு முழுவதும் பாமகவினரால் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள், மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களை பாமகவினர் வழங்கினர்.
மருத்துவர் ராமதாசின் பிறந்த நாளையொட்டி மயிலாடுதுறை வதானேஸ்வரர் கோவிலில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஜெயராமன் தலைமையில் வழிபாடு செய்து கோவில் வளாகத்தில் பாமகவினர் மரக்கன்று நட்டனர். இதேபோல் மணல்மேடு அங்காளம்மன் கோவிலில் வன்னியர் சங்க மாவட்ட தலைவர் பாக்கம் சக்திவேல் தலைமையில் பூசைகள் செய்த அன்னதானம் வழங்கப்பட்டது. தஞ்சை வடக்கு மாவட்ட பாமக தலைவர் சங்கர் தலைமையில் பாபநாசம் ராமலிங்கர் கோவிலில் சிறப்பு பூசைகள் நடைபெற்றன. கும்பகோணம் அருகே பெருமாண்டி தொடக்கப் பள்ளியில் மாணவர்களுக்கு பாமகவினர் கல்வி உபகரணங்கள் வழங்கினர். பந்தநல்லூர் பசுபதீஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டில் உழவர் பேரியக்க தலைவர் ஆலயமணி, மாவட்ட துணைச் செயலாளர் சங்கர் ஆகியோர் பங்கேற்றனர்.
தமிழ்நாடு முழுவதும் இதுபோன்ற திருக்கோயில்களிலும் பள்ளிக்கூடங்களிலும் அன்னமளித்தலும் அபிஷேக ஆராதனைகளை செய்தும் பேனா, பென்சில், நோட்டு போன்ற உபகரணங்களை வழங்கியும் மரக்கன்றுகளை நட்டும் பசுமை தாயக நாளாக நாங்கள் கொண்டாடி வருகிறோம்.
மருத்துவர் ஐயானுடைய எண்பத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு தஞ்சை வடக்கு மாவட்ட பாமக சார்பாக தொண்ணூற்றி ஒன்பது கோயில் சிறப்பு வழிபாடு, அபிஷேகம், அன்னதானம் நடைபெறுகிறது. அந்த வகையில் இன்று பாபநாசத்தில் உள்ள நூற்றி எட்டு சிவாலயத்தில் ராமலிங்க சுவாமி திருக்கோயிலில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் அன்னதானம், பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
ஈரோடு மாவட்டம் பவானியில் மாநகர செயலாளர் தினேஷ்குமார் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. அந்தியூரில் பல்வேறு பகுதிகளில் மாநில செயற்குழு உறுப்பினர் மலைச்சாமி, வன்னியர் சங்க நகர செயலாளர் சேகர், வடக்கு ஒன்றிய செயலாளர் தங்கராஜ் ஆகியோர் கொடியேற்றினர். அரியலூர் மாவட்டம் பழூரில் பொதுமக்களுக்கு பாமகவினர் மரக்கன்றுகளை வழங்கினர். இதேபோல் ஆண்டிமடம், ஜெயங்கொண்டம் பகுதிகளில் மாவட்ட செயலாளர் காடுவெட்டி ரவி மரக்கன்றுகளை வழங்கினார். நாகை மாவட்டம் எட்டுக்குடியில் உள்ள முதியோர் இல்லத்தில் மாவட்ட செயலாளர் சித்திரைவேல் தலைமையில் உணவு வழங்கப்பட்டது. திருக்குவளை பகுதியில் பாட்டாளி தொழிற்சங்க பேரவை செயலாளர் காளிமுத்து கொடியேற்றி வைத்தார்.
மருத்துவர் ஐயாவினுடைய எண்பத்தஞ்சாவது பிறந்த நாளை வாழக்கரை, மேலவாழக்கரை, மீனம்பநல்லூர் போன்ற ஏரியாக்களில் கொடியேற்றி வைத்து ஐயா நீண்ட நாள் நீடூழி வாழ எல்லாம் வல்ல எட்டுக்குடி முருகனை வேண்டி அங்குள்ள ஆதரவற்றோருக்கு காலை உணவு, மதிய உணவு வழங்கி சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
தமிழின போராளி மருத்துவர் ஐயாவின் எண்பத்தி ஆறாவது பிறந்தநாளை முன்னிட்டு அரியலூர் மாவட்டத்தில் மூவாயிரம் தென்னை மரக்கன்றுகள் இன்று மக்களுக்கு விநியோகம் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
ஒருங்கிணைந்த ஒன்றியம் சார்பாக மருத்துவர் ஐயா எண்பத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு தாப்பழூர் ஒன்றியத்தில் மரக்கன்று கொடுக்கும் விழாவும் இனிப்பு வழங்கியும் மிக சிறப்பாக மருத்துவர் ஐயா எண்பத்தி ஆறாவது பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
பொள்ளாச்சி அருகே உள்ள வடக்கிப்பாளையத்தில் கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் வீரான் ராவுத்தர் கட்சி கொடியேற்றினார். இதேபோல் கோவை தெற்கு மாவட்ட தலைவர் ராஜாதி ராஜா தலைமையில் ஆதிசக்தி நகர் பகுதியில் உள்ள அங்கன்வாடி நடுவத்தில் குழந்தைகளுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. திருப்பூர் மாநகர மாவட்ட செயலாளர் ரமேஷ் தலைமையில் மாஸ்கோ நகர் பகுதியில் கொடி ஏற்றப்பட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது.
சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களின் எண்பத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு திருப்பூர் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக திருப்பூர் மாநகரம் முழுவதும் அனைத்து வார்டுகளிலும் அனைத்து ஒன்றிய பகுதிகளிலும் இன்று கொடியேற்றி அன்னதானம் மற்றும் இனிப்பு வழங்கி மருத்துவர் ஐயா அவர்களின் பிறந்த நாளை மிக சிறப்பாக கொண்டாடி வருகிறோம்.
சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவின் எண்பத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கோவை தெற்கு மாவட்டம் கிணத்துக்கடவு தொகுதியில் ஆதிசக்தி நகர் அங்கன்வாடி மையத்தில் குழந்தைகளுக்கு மதிய உணவு மரக்கன்றுகள் வழங்கி சிறப்பித்தோம். மருத்துவர் ஐயாவின் பசுமை நாளாக இன்று கொண்டாடி வருகிறோம் தமிழகம் முழுவதும்.
கோவை தெற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் ஆசு வீரான் ராவுத்தர் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முப்பத்தி ஆறாவது ஆண்டு துவக்க விழாவும் மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய எண்பத்தி ஆறாவது பிறந்த தின தினத்தை முன்னிட்டு இனிப்பு வழங்கி கொடியேற்றி வைத்தோம்.
திருப்பூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் பல்லடம் மாரியம்மன் கோவிலில் பாமகவினர் வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து கொளத்துப்பாளையம் பகுதியில் பாமக கொடி ஏற்றப்பட்டு இனிப்பு வழங்கப்பட்டது. கோவில்பட்டி செண்பகவல்லியம்மன் கோவிலில் மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன் தலைமையில் சிறப்பு பூசைகள் செய்த பாமகவினர் அன்னதானமும் வழங்கினர். சிவகாசி அருகே உள்ள அறிவுசார் குறையுடையோர் பள்ளியில் விருதுநகர் மத்திய மாவட்ட செயலாளர் டேனியல் தலைமையில் சுவையப்பம் வெட்டப்பட்டு மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது.
பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவருடைய எண்பத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு விருதுநகர் மத்திய மாவட்டத்தின் சார்பாக இன்று சிவகாசி அருகில் உள்ள எல்வின் சென்டர் பள்ளியில் சிறப்பு குழந்தைகளுக்கு இன்று மதிய உணவு வழங்கப்பட்டுள்ளது.
தூத்துக்குடி வடக்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக இன்று எங்கள் இனமான போராளி குலதெய்வம் மருத்துவர் ஐயா அவர்களின் எண்பத்தி ஆறாவது பிறந்தநாளை முன்னிட்டு ஸ்ரீ செண்பகவல்லி அம்மன் உடனுறை பூவநாத சாமி கோவிலில் அர்ச்சனையும் அபிஷேகம் செய்து மக்களுக்கு இனிப்பும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
மருத்துவர் ஐயா அவர்களின் பிறந்த நாளை பசுமை தாயகம் நாளாக தமிழகம் எங்கும் பாட்டாளி மக்கள் இயக்கத்தினர் கொண்டாடி இனிப்பு வழங்கி பல்வேறு கோயிலிலே மருத்துவர் ஐயா அவர்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து அன்னதானம் வழங்கப்பட்டு இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியினரால் கொண்டாடப்படுகிறது.
தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் மத்திய மாவட்ட செயலாளர் இசக்கிமுத்து தலைமையில் பாமக கொடி ஏற்றப்பட்டது. பின்னர் பொதுமக்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.